தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பத்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக ஒன்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லலாம். அதாவது மகிழ்ச்சி என்று சொல்லும் பொழுது என்ன அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். இன்றைய தலைப்புச் செய்தி என்னவென்றால், அதாவது மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. நம்ம நினைவூட்ட விரும்புகிறோம். அதாவது ஐந்து தேதிக்கு பிறகாக ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. அதாவது கம்பேர் பண்ணும்பொழுது மற்ற தமிழகத்தின் உட்புற பகுதியில் கம்பேர் பண்ணும்பொழுது வட மாவட்டங்களுக்கும் வட கடலோரங்களுக்கும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். சென்னையில் அவ்வப்பொழுது தினசரி மழை வாய்ப்பா அப்படின்ற மாதிரி என்னோட தம்ப்நெயில்ஸ் எல்லாம் போட்டிருந்திருப்பேன். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆங்காங்கே ஓரிரு நாட்கள் ஒதுக்கி ஒதுக்கி அங்கங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மாறி மாறி இடமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒடிசாவிற்கு வட மேற்கு புறமாக ஒரு நிகழ்வு, ஒரு காற்று சுழற்சின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு நமக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நம்ம சொல்லணும். இப்போ தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி தீவிரம் அடைந்து இருந்தது. அப்புறம் விலகி அப்படின்ற மாதிரி இந்த காற்றானது வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வடக்கு வட மாநிலங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அதன் காரணமாகவும் மற்றும் தே தமிழகத்தில் வந்து வெப்பச்சலன இடிமழை வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும் பொழுது நமக்கு வந்து ஒரு வெப்பச்சலன இடிமழை தீவிரம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ வந்து இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது போன வாரத்திற்கு, அதாவது ஐந்து தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி இருந்த ஒரு மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு மழைப்பொழிவு இனி வரும் நாட்களில் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவும், தென் கடலோர மாவட்டங்கள் உட்புற பகுதிகள்னு சொல்லலாம். அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை இணைப்பட இணையமிடம் ஓரிரு இடங்கள்லையும் மதுரையின் சில பகுதிகள் உட்பட அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். போடி நாய், அதை போடி கம்பம் அதுக்கு மே கிழக்கு புறமாக உட்புற பகுதிகள்னு சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் காற்று பகுதிக்கு மட்டும் சற்று சவாலாகவே உள்ளது. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பதினைந்து தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவின் தீவிரம் அதிகரித்து காணப்படும். கண்டிப்பாக அவங்களுக்கும் அன்றைய தினம் வந்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். இந்த மழைப்பொழிவு இப்போ இன்றைக்கு வடகடலோரங்கள் போய் சென்று நிறைவடையக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமையும். உட்புற பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள், அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாநகரத்தின் சில பகுதிகளுக்கும் டெல்டாவின் சில பகுதிகளில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு குறைவு தான். ஆனால் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் உட்புற பகுதிகள்னு வச்சுக்கலாம். அதாவது திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் உட்புற பகுதிகள், மேற்கு பகுதிகள்னு வைத்துக்கொள்ளலாம். கடலோரம் வரை எட்டி பிடிப்பதற்கு இன்றைக்கு ஒரு சாத்தியக்கூறாக தெரியல. அது எந்த மாதிரி ஒரு தாக்கம்ன்றது அடுத்தடுத்த மணி நேரங்களில் வானிலை காற்றின் போக்கு எப்படி இருக்குன்றது அதற்கேற்ப வானிலை அமைப்பு மாறுபடும். இப்போது இன்றைய இப்போ இருக்கிற சூழ்நிலை, இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த அறிக்கையின் நிலையில் நான் உங்களுக்கு இதை பதிவிடுறேன்.
கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு அவங்களுக்கு தான். அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டம் கம்பேர் பண்ணும்பொழுது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவுன்னு சொல்லலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. சென்னையின் சில இடங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்னும் பிற இடங்களில் நீலகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு. செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் பகுதிகளில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவிற்கும், செங்கல்பட்டு ஏழு மில்லிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு. திருக்கழுக்குன்றம் நாலு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் அளவு கொடுத்துள்ளது. சென்னையில் ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவு தான். கோவை மாவட்டத்தின் பகுதிகளில் சில இடங்களில் சின்ன கலரில் அதிகபட்சம் பதினேழு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. நீலகிரியினால் பல பரவலான இடங்களில் மழை கொடுத்துருக்குது, ஆனால் லேசான ஒரு மழைப்பொழிவு. கிளென்மார்கனில் ஏழு மில்லிமீட்டர் அதிகபட்சமாக அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் லேசான ஒரு மழைப்பொழிவு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி தூறல் துளி லேசாக, வேலூர் இப்படி தான். அதாவது பெரும் பெருமளவு ஒரு மழைப்பொழிவுன்னு இல்லைன்னு சொல்லணும். ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கக்கூடிய இன்றைக்கு பரப்பளவில் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற இந்த மழைப்பொழிவு வட கடலோரங்கள் வரைக்கும் முன்னேறி புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவையும், அதற்கு தெற்கே ஓரிரு இடங்களில் திருச்சி மாநகரம் மற்றும் மதுரையின் சில சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்காங்கே இப்படி வந்து ஒரு ஒரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு பதினாறு பதினேழு தேதிகளில் கண்டிப்பாக நல்ல வலுவான மழைப்பொழிவாகவே அது கடலோரம் வரை வந்து குவிய செய்து அந்த மழைப்பொழிவு இருக்கும். அப்போது அடுத்த நிகழ்வானது நமக்கு எங்கே கரெக்டாக சொல்லணும்னா ஒடிசாவின் பகுதிகளில் தெற்கு புறமாக, அது தெற்கு ஆந்திர க வடக்கு ஆந்திர பகுதிகள் மற்றும் தெற்கு ஒடிசா பகுதிகள் இந்த இடைப்பட்ட ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு உருவாகி அது வங் வடக்கு வங்கக்கடலில் வந்து தீவிரமடையும் ஒரு பட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. அது எந்த மாதிரியான தீவிரம் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த நாட்களில் அதை கண்டிப்பாக அறிவிப்போம். இப்போ இன்றைக்கான மழைப்பொழிவு வடகடலோரங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். மதுரையின் சில பகுதிகளிலையும், தென் கடலோரத்தின் உட்புற பகுதிகளில், சிவகங்கை புதுக்கோட்டை இணையும் இடமான பகுதிகளில் சில இடங்களில், கூடிய வேதாரண்யம் முனை பகுதிகளில் இன்றைக்கு ஒரு வாய்ப்பாக தெரியல. அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து அமையும். அது வந்து வானிலை வந்து எப்பொழுதும் ஒரு மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம், நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பும் அறிவித்தாச்சு. வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவும் நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம அறிக்கையில் வந்து இணைந்திருக்கவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றது தெரியும். கண்டிப்பாக நான் வந்து ஓரிரு நாட்களில் கொடுக்கலனாலும் அறிக்கை கொடுக்காத இருக்க சூழ்நிலைன்றது என்னோட என்னுடைய தனிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நான் கொடுத்துருக்க அறிக்கையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி அவங்களுக்கு வந்து அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கான ஒரு ஃபார்காஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக வெப்பமும் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா இது வந்து சூரியனின் குத்துக்கதிரானது தெற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றதால தான் நமக்கு வந்து மீண்டும் ஒரு அரை கோடைன்னு சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து வெயில் நல்லாவே அப்படின்ற மாதிரி இப்போவே வெயில் வந்து ச ச சரியான வெயில்ப்பா, என்னடா இப்படி மண்டை பிழைக்குன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு வெயில் இருக்கும். அடுத்தபடியாக காற்றின் அனல் காற்றும் வீசக்கூடிய ஒரு அவ்வப்பொழுது அனல் காற்றும் மற்றும் இதமான ஒரு காற்றும் கலந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது வந்து இன்னும் சில நாட்கள் இருந்தாலும் மழைப்பொழிவு புழுக்கத்திற்கு பிறகாக மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரம் அடையக்கூடிய இந்த மழைப்பொழிவு இருபது தேதிக்கு உள்ளாக அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது நமக்கு தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற சூழ்நிலையால் மழைப்பொழிவு இடிமழை பொழிவு அது வந்து காற்று வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே சென்று குவிய செய்யும் அமைப்பாக இருக்கும். அப்போ மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும். இப்போ இருக்குது பார்த்தீங்களா இந்த வடகடலோரங்கள் மற்றும் அந்த ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு அந்த மாதிரி ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கும் இருபது தேதிக்கு பிறகாக. அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றது நம்ம வானிலையோடு இணைந்திருங்கள். நம்ம எந்த மாதிரி சேஞ்சஸ் இருந்தாலும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.